அன்பார்ந்த உழவர் பெருமக்களே, பொதுவாகவே இயற்கை இடுபொருட்களை மட்டும் பயன்படுத்தி விளைவிக்கும் விளைபொருட்களின் மகசூல் குறைவாக இருந்தாலும் ருசி, மணம், சமைத்த உணவுகளின் தரம் ஆகியவை உயர்வாகவே இருக்கும் என்பது அதை சுவைத்து பார்த்தால்தான் தெரியும். மேலும் இயற்கையில் விளைந்த காய்கறிகள் மற்றும் பழங்களை கெடாமல் நீண்ட நாட்கள் சேமித்து வைத்திருக்க முடியும். ஆனால் இவ்வளவு சிறப்பம்சங்கள் பெற்ற இயற்கை உணவுப் பொருட்களுக்கு வெளிச்சந்தையில் உரிய விலை கிடைப்பதில்லை. இது இயற்கை உழவர்களின் ஆதங்கம். ஆனால் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் சந்திக்கவிருக்கும் கிருஷ்ணகிரி மாவட்டம் கீரணம்பள்ளி கிராமத்தில் புதினாவை இயற்கை முறையில் சாகுபடி செய்திருக்கும் திரு நஞ்சுண்டன் அவர்கள் தன் புதினாவிற்கு கூடுதல் விலை கிடைப்பதாக கூறுகிறார். அவரின் அனுபவங்களை இப்பொழுது பார்ப்போம்.
எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அதிகமாக குறைஞ்சது இந்த சூளகிரி வட்டாரத்தில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஏக்கரை பக்கம் புதினா பண்ணிகிட்டு இருக்குங்க. நான் மட்டும் அதில் வந்து இயற்கையாக இயற்கை விவசாயமாக பண்ணிகிட்டு இருக்கேன் சார். ஃபஸ்ட்டு வந்து நிலத்தை ஒரு நாலு சால் உழுவும் சார். ரெண்டு வந்து அஞ்சு கலப்பையில் போட்டு நல்லா போட்டு உழுவோம். அப்புறம் ஒரு டைம் வந்து உளி கலப்பையில் போட்டுருவோம். அப்புறம் வந்து ரொட்டாவேட்டர் போட்டு நல்லா பதமாக்கிறோம். அந்த இது வந்து நல்லா பொடி பொடி பொடியாக்கிடுறோம் நிலத்தை. அப்புறம் வந்து மாட்டு எரு வந்து ஒரு நாலு லோடு ஒரு ஏக்கராவுக்கு, நாலு லோடுனா டிராக்டர், அதாவது ஒரு மூணு டன் பக்கம், ரெண்டரைலேருந்து மூணு டன் வரும். அந்த மாதிரி ஒரு நாலு லோடு ஓட்டுவோம். அதை ஓட்டிட்டு மறுபடியும் சமப்படுத்திடுவோம். சமப்படுத்தி பாத்தி போட்டுருவோம் சார். அந்த பாத்தி போடும்போது பாத்திக்கு வந்து சூடோமோனாஸ், டைகோடர்மா இந்த மாதிரி விரிடிகளை வந்து அந்த தண்ணியில் வந்து கழித்து ஒரு முதல் நாள் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவோம். மாட்டு சாணம் அப்புறம் கோமியம் அதெல்லாம் சேர்த்து அதோட சேர்த்துனா கொஞ்சம் மல்டிப்ளை ஆகும். அந்த உயிரணுக்களெல்லாம் இதாகுன்றதுக்காக சேர்த்து வச்சுட்டு அதை வந்து தண்ணி ஃபஸ்ட்டு முதல் தண்ணி பாய்க்கிறோம். அதை பாத்தி போட்டுருவோம். பாத்தி போட்டு இந்த இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தண்ணி பாய்க்கும்போது தண்ணியோட காவாயில் சேர்த்து விட்டுருவோம். அது அப்படியே விட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து நீர் பாய்ப்போம். அந்த நீர் பாய்ச்சிக்கிட்டு கூடவே பாருங்கள் இந்த மாதிரி நல்லா முத்துனத விதைகள், இந்த வேர்கள் இருக்குது இல்லைங்களா, இந்த வேர் இந்த வேர் மாதிரி போ வந்து அரை அடி கேப்புக்கு ஒரு ஒரு குத்துக்கு வந்து ஒரு ரெண்டு ரெண்டு இல்லை மூணு, ரெண்டு இல்லை மூணு, இந்த மாதிரி அரை அடி கேப்பில் வந்து ஃபுல்லாக எல்லாம் நட்டுட்டு போயிடும். நட்டுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாள் வரையும் மறுபடியும் ஒரு ரெண்டு தண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்கும். தண்ணி பாய்ச்சிட்டு பின்னாடி மறுபடியும் ஜீவாமிர்தம் பதினஞ்சு நாள் கழித்து வந்து ஜீவாமிர்தம் விடும். தண்ணியில் வந்து ஜீவாமிர்தத்தை கழித்து ஒரு ரெண்டு வாட்டி ஜீவாமிர்தம் விட்டுருவோம். அப்புறம் வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாவது நாளுக்குள்ளே பஞ்சகாவை தெளிச்சிடும். முதல் அறுப்பை மட்டும் எப்படி ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாள் ஆயிரும் ஃபஸ்ட்டு முதல் அறுவடை. இந்த நாற்பதுலேருந்து அறுபது நாளுக்குள்ளே வர்ற ஒரு அந்த அறுவடைக்கு பூச்சிகள் வந்து அந்தந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி பூச்சிக்கொல்லிகள்லாம் வரும். இதுக்கு வந்து இயற்கையான ஒரு பூச்சிக்கொல்லி, அதாவது வந்து தசபத்ரா அப்படிங்கிற பத்து இலைகள் சேர்த்து அடிக்கிற வந்து அந்த இலைகள் எல்லாம் வந்து மாட்டு கோமியத்தில் ஊற வச்சு அதை வந்து ஒரு வாட்டி ஸ்ப்ரே பண்ணுவோம். ரெண்டாவது வந்து பஞ்சகாவியா. அப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா அந்த வேப்பங்கொட்டை வேப்பங்கொட்டை நல்லா வந்து க உரலில் போட்டு இடிச்சிருவோம். இடித்து கொஞ்சம் நாட்டு மாட்டு கோமியத்தில் நல்லா ஒரு துணியில் கட்டி தொங்க விட்டுருவோம். ஒரு பத்து லிட்ரு க கோமியம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து அந்த வேப்பங்கொட்டையை வந்து நல்லா ஊற வச்சிருவோம். அதை ஊற வச்சுட்டு அதை வந்து ஒரு ரெண்டு நாள் விட்டு மறுபடியும் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணிட்டு அது வந்து ஒரு தெளிப்பு தெளிப்போம். அதுக்கும் அடங்கலை, புழு சரியாக வரல அப்படின்னா இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, போகலை, இந்த இந்த மாதிரியான அக்னியாஸ்திரம் அந்த சம்மந்தமான ஒரு இது வந்து அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிட்டு அந்த ஒரு டோஸ் அடிப்போம். இதில் ஓரளவு கண்ட்ரோல் வந்துடும், ஒன்றும் இது இல்லை. மழை காலத்தில் வந்து குறிப்பாக வந்து ஒரு இது வரும், சாம்பல் நோய் மாதிரி வரும். அதுக்கு மட்டும் பஞ்சகாவியாக அடித்தாவே போதும், எல்லாம் நல்லா கண்ட்ரோலில் வந்திருக்கும். இப்படி பண்ணி இது பண்ணால் நாற்பத்தஞ்சிலிருந்து அறுபது நாள், முதல் டைம் வந்து அறுபது நாள் ஆயிரம், கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது நாள். அப்புறம் வந்து நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது நாளுக்குள்ளே ஒரு ஒரு அறுவடை வரும். அது வந்து எப்போ அந்த அறுவடை வர்றது வந்து அந்த அஞ்சு நாள் கேப் சொல்கிறீங்களா, அஞ்சுலேருந்து பத்து நாள். இது வந்து அந்த விவசாயி எந்த அளவுக்கு அதுக்கு ஊட்டம் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி. இந்த பஞ்சகாவியா வந்து ஒரு ரெண்டு டோஸ் அடிச்சிட்டோன்ட்டு வச்சுங்க, சீக்கிரமாக வந்துடும். இல்லை ஒரே டோஸ் அடித்தா போதும், கொஞ்சம் ஒரு அறுபது நாள் ஆகும். சீக்கிரமாக வந்துடணும். மார்க்கெட் வருது, இந்த ஏதாவது சீசன் வரும், பண்டிகை சீசன் அது இது வரும். அந்த மாதிரி சீசனுக்கு வரணுன்னா ஒரு டோஸ் எடுத்து பஞ்சகாவியா சேர்த்தி நம்ம அடித்து விட்டோம்னா சீக்கிரமாக நல்ல வளர்ச்சி வந்துடும். அதுவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இயற்கையாக பண்ணுறது வந்து மற்ற இதில் பண்ணுறதை விட இயற்கையில் நல்ல வாசனை இருக்கும். ரெண்டாவது மார்க்கெட் போனால் மார்க்கெட்டில் வந்து அந்த இன்சல் போட்டு ப ப பண்ணுவாங்க, யார் யார் வாங்கிட்டு வராங்க அப்படின்ட்டு. பட் அவங்களுக்கு வந்து அந்த எந்த ஊர்லேருந்து வருது, சூளகிரிலேருந்து, யாருது அந்த வில்லாசம் அனுப்புவோம். அவர் மார்க்கெட் வந்து எப்போவுமே கேட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த சரக்கு. அதனால தான் விலையும் நமக்கு ஒரு அஞ்சு ரூபா கூடி வருது. என்னென்ன கொஞ்சம் வளர்ச்சி தன்மை கொஞ்சம் மந்தமிக்கும். அதாவது செயற்கை உரங்கள் இதில் போடுற ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் போட்டு இது பண்ணும்போது கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள்லேயே வந்துடும். இது கொஞ்சம் லேட்டாக வரும். லேட்டாக வந்தாலும் பரவாயில்ல, தாங்குது. மார்க்கெட்டில் ஒரு அஞ்சு ரூபா கடிக்குது. இது வந்து நல்லா இதாக இருக்குது. ஒரு கட்டைக்கு வந்து நான் வந்து மார்க்கெட்டுக்கு வந்து க மேக்ஸிமம் இதுக்கு அனுப்புவோம். சென்னை மார்க்கெட், கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு தான் அங்கே அனுப்புவோம். மீதி கோயம்புத்தூர் மூட்டை கணக்காக ஒரு ஒரு சீசனில் வந்து மூட்டை போட்டு கோயம்புத்தூர், இந்த பக்கம் பெங்களூர் வரலையும் கூட போகுது. இந்த பாண்டிச்சேரி எல்லா ஊருக்கும் தான் போகிறோம். அனுப்பி க வியாபாரிங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. குறிப்பாக சென்னை மார்க்கெட்டுக்கு அதிகமாக போகுது, கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு. அதுக்கு வந்து ஒரு ஐம்பது கட்டு ஐம்பது கட்டுன்னு சொல்லிட்டு போட்டு அதுக்கு பிண்டின்றாங்க. ஒரு சும்மா ஒரு பா சாக்கு போட்டு சுற்றியும் போட்டு வச்சு அந்த அதில் மூட்டை கட்டி அதை எடுத்து போடுறது. அது ஒரு ஐம்பது கட்டை வச்சு இவ்வளோ சைஸு கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் வச்சுங்களா, ஒரு அப்ராக்சிமேட்டாக நூறு நூற்றி இருபது கிராம் அந்த மாதிரியான கத்தை வந்து ஐம்பது கட்டு போட்டு மூட்டை கட்டு சும்மா அப்படி அந்த துணியெல்லாம் போட்டு கட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கட்டி எடுத்து மார்க்கெட் போடுவோம். அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு மூட்டைக்கு வந்து இரநூறு கட்டு பெரிய மூட்டை வரும். அது வந்து ஒரு எண்பது கிலோ வரும், எண்பது எண்பத்தஞ்சு கிலோ வரும். அந்த மூட்டையும் க அது வந்து வெளியூர்களுக்கு, அது கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி, இந்த பக்கம் மங்களூர், பெங்களூரு, இந்த மாதிரி ஏரியாவுக்கெல்லாம் போகும்போது மேக்ஸிமம் தமிழ்நாடு, கர்நாடகா மேக்ஸிமம் எல்லாத்தில் போகுது. இதுக்கெல்லாம் போகும்போது மூட்டை, ஏன்னா அங்கே எடுத்துகிட்டு போகும்போது கொஞ்சம் பல்காக எடுத்துகிட்டு போனால் தான் மார்க்கெட்டு கொஞ்சம் சேர்த்துன்றதுக்காக அதில் போய்ட்டு அந்த பக்கம் போட்டு அனுப்பிட்டு இருக்கோம். ஒவ்வொரு சீசனில் ஒவ்வொரு மாதிரியான ரேட்டு. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு வருஷம் ஆச்சு, ஒரு வருஷத்துலேருந்து எல்லா புதினா விவசாயிகளும் நஷ்டத்தில் தான் இங்கிட்டு இருக்குது. ஏன்னா ரேட்டு சுத்தமாக இல்லை. இதுக்கு இந்த மாதிரி இயற்கையான விவசாயம் பண்ணி இது பண்ணுறதுக்கு இதில் வந்து அந்த mint ஆயிலுன்ட்டு ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு கேள்விப்பட்டோம். பட் அதை நாங்களும் அதை பற்றி விசாரிச்சுட்டு தான் இருக்கோம். இதுனா இது வந்து அரசாங்கமோ நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணால் அதுக்கு அந்த ஏன்னோ ஒரு யூனிட் போடணுங்களாம். அது என்ன ப்ராசஸ்ன்னு சரியாக எங்களுக்கும் தெரியல. அந்த மாதிரி பண்ணால் இந்த மாதிரி விவசாயங்கள் லாஸ் ஆகாமல் அந்த மின்ட்டுலேருந்து இப்போ கீரையாக சாப்பிட்றதுக்கு போக மீதி இருக்கிறது வந்து அந்த மாதிரி அந்த மென்தாயில் மென்தாயில் சொன்னாங்க, அது எடுத்து அது வந்து வெளியூருக்கெல்லாம் விற்கிறாங்களாம், வெளிநாட்டுக்கெல்லாம் கூட போகுதுங்களாம். அந்த மாதிரி அனுப்புறதுக்கு வசதி இருந்தால் ரொம்ப விவசாயிங்களுக்கு வந்து இந்த குறிப்பாக நம்ம சூளகிரி ஏரியா விவசாயிகளுக்கு இந்த புதினா நாள் ரொம்ப க யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சார், இந்த புதினா விவசாயத்தை பற்றி இப்போ இப்போ பேசுனது மாதிரி இந்த லாப நஷ்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் ஏர் ஓட்டி அதை வந்து பதப்படுத்தி எருவு போட்டு நட்டு அந்த செலவு மட்டும் ஒரு ஏக்கராவுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா வருது. அந்த ஏழை போட்டு நடுறதுக்கு. நட்ட உடனே அப்புறம் மருந்து செலவு இதெல்லாம் இப்போ க சேர்த்து இன்னொரு இருபதனாயிரம் வரும். ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் ரூபா வரும் ஒரு ஏக்கராவுக்கு. ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் முதல் அறுப்பில் வந்து ஒரு நூற்றி இருபது மூட்டை அறுக்கலாம். ஃபஸ்ட்டு டைம் வந்து அறுக்கும்போது ஒரு நூற்றி இருபது மூட்டை, நூற்றி இருபது மூட்டைன்னா எண்பது கிலோ.
சின்ன மூட்டைன்னா ஒரு எட்நூறு பிண்டி. சின்ன பிண்டின்றது வந்து இந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் போ போடுற மாதிரி இருக்குது. வெளியூருக்கு போடுறது வந்து எண்பது கிலோ மூட்டை. அது இந்த ஒரு மூட்டை வந்து சராசரியாக இன்றைக்கு மார்க்கெட் சார் இந்த இந்த மாதம் பூரா சும்மா அப்படியே அப்படியே இருக்குது. அந்த மெட்ராஸ் மார்க்கெட் வந்து முப்பது ரூபா ஒரு பிண்டி, ஐம்பது கட்டுனுடைய விலை முப்பது ரூபா. இங்கிருந்து அற அறக்கிறதுக்கு கிட்டத்தட்ட க ஒரு எல்லாமே சேர்ந்து இருபது ரூபா ஆயிடுது. இங்கே அறுத்து எடுத்து எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம அந்த சூளகிரி வரலையும் சேர்த்துற வரலையும் அதுக்கு மேலே போனால் தான் வேறு காசு வருது. பட் இருபது ரூபா அதுக்கு அதே போயிடுது. அந்த பத்து ரூபா நமக்கு மிச்சம் வருது. அதில் ரொம்ப இதாகிட்டு இருக்குது. நான் இந்த பக்கம் மூட்டை போகிறது வந்து இரநூறுவா ஒரு மூட்டை வந்து இரநூறுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த இரநூறுவாக்கு எடுத்துகிட்டு போகிறது நமக்கு நூறுரூவா நூறு நூற்றம்பது ரூபா செலவு போயிடும். ஐம்பது ரூபா தான் மிக்கும். அந்த ஐம்பது ரூபாவும் போ அந்த போடுற எருவு நல்லது கெட்டது இதெல்லாம் பார்க்கும்போது அதெல்லாம் சுத்தமாக அது கூட நிற்காமல் போயிடும். என்ன இந்த ஒவ்வொரு சீசனில் கொஞ்சம் ஒரு ஐநூறுரூவா வரலையும் போகிற ஒரு மூட்டை, இது ஒரு ஒரு நூறுரூவா வரலையும் போகும். அது இந்த வருஷம் வரலையும் சுத்தமாக க பதினெட்டு வந்து சுத்தமாக என்ன ஒன்றும் இல்லை. பத்தொம்போது இது வரலையும் கூட என்றைக்கும் ஐம்பது ரூபாய்க்கு மேலே என்றைக்கும் போனதே கிடையாது. ஐம்பது ரூபாய்க்கு போச்சுன்னா எங்களுக்கு வந்து நஷ்டமாக தான் சார் இருக்குது. இது வந்து க கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் வரலையும் பயிர் நிற்கும். நல்லா நல்லா பராமரிச்சுன்னு தான் ரெண்டு வருஷம் கூட இருக்கும். இல்லை சராசரியாக பார்த்தா ஒன்றரை வருஷம் தான் கணக்கு. அந்த ஒன்றரை வருஷத்தில் நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது நாளுக்கு ஒரு அறுவடை, அறுபது நாளுக்கு ஒரு அறுவடைன்னும் போது இது ஒரு ஆறு, அந்த பக்கம் ஆறு, ஒரு ஒம்பது, பத்து, ஒரு பத்து அறுவடை வரும். ஒரு ஒரு டைம் கிராப் வச்சா பத்து அறுவடை வரும். அந்த பத்தில் வந்து அஞ்சுலேருந்து ஆறு வரலையும் அந்த செலவுக்கே போயிடும். அதை அந்த மீறி வந்தால் அந்த நாலஞ்சு ஏதோ கடிச்சிச்சின்னா மார்க்கெட்டு ஏதோ அந்த நமக்கு அந்த கூலி கடிச்சு ஏதோ ஒரு ஒரு ஏக்கராவுக்கு ஒரு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபா மிச்சம் ஆகும்.
நான் வந்து முன்னாடி வந்து சாமை, நெல், இந்த மாதிரி கொள்ளு, எள் இந்த மாதிரி பயிர் தான் நான் பண்ணின்னு வந்தேன். அது சரியான வருமானம் வந்து எனக்கு கிடைக்கல, குடும்பத்துக்கு தேவையான வருமானம் கிடைக்கல. அது வருஷத்துக்கு பயிர் வருஷத்துக்கு ஒரு டைமு தான் அது ஒரு போகம் தான் எடுக்க முடியும் சாமை எள்ளெல்லாம். அது சரியான வருமானம் குடும்பத்துக்கு தேவையான எல்லா ஒரு செலவுக்கும் அது கிடைக்கல. கொஞ்ச காலமாக நான் வந்து வெளியில் வந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். வெளியிலன்னா இது மேஸ்திரி வேலை போய் செஞ்சேன், கொத்தனார் வேலை. அங்கேயும் போயிட்டு வெயிலில் கஷ்டப்படணும், ரொம்ப கஷ்டமான வேலை அதுவும். அதனால எனக்கு ரொம்ப ரொம்ப மருத்துவ செலவு வந்து நிறையா உடம்பு கெட்டு ஆகி மருத்துவ செலவு தான் வந்துச்சு. அதனால நிலையான ஒரு வருமானம் எடுக்கணும் அப்படின்றதுக்காக முன்னாடி வந்து நெல்லிமாத்தூர்னு ஒரு ஊரில் வந்து பண்ணியிருந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே எனக்கு அது பட்டு தொழில் செய்கிறது அது பார்த்தோன்னே இந்த புழு வளர்க்குறத வச்சு இது ஆர்வமாக இருந்துச்சு எனக்கு.
இது மாதிரி செய்யணும் அப்படின்ட்டு சின்ன வயசுலேருந்தே இந்த மல்பெரி பயிர் வந்து பண்ணணும் அப்படின்ட்டு செரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் போய் நானே அவங்க அதிகாரிகளை போய் பார்த்து கேட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி நான் செய்கிறேன், நான் ஆர்வமாக நான் செய்கிறேன் அப்படின்னு நானே போய் கேட்டு அவங்கள கூட்டின்னு வந்து தோட்டத்தை காமிச்சு அப்புறம் குச்சியை வந்து எடுத்துன்னு போய் நட்டோம். மூணு மூணு அடி வாய்க்கால், ரெண்டுக்கு ரெண்டு அஞ்சு அடி இடைவெளி நெட்டு பராமரிச்சுன்னு வந்தோம். ஒரு ஆறு மாதம் அதில் வந்து ஆறு மாதத்துக்கு வருமானம் கிடையாது. ஒரு தடவை நெட்டோம். அதில் வந்து ஊடு பயிராக நான் வந்து பீட்ரூட்டு போட்டு நான் அதுலேருந்து வருமானம் வந்துச்சு எனக்கு கொஞ்சம். அதை வச்சு அப்புறமா கொஞ்சம் வருமானம் அதில் வந்ததுலேருந்து அப்புறம் செட்டு காட்டா வந்து சொந்தமாக இருக்கிற நிலத்துல இருக்கிற மரங்க, மூங்கில் இதெல்லாம் வச்சு நானே சொந்தமாக ஒரு செட்டு போட்டேன். செட்டு போட்டு செஞ்சுன்னு வந்தேன். அது கொஞ்ச நாள் தான் இருந்தது. அது அப்புறம் அது ஃபால் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இது மாதிரி செட்டு இல்லாமல் கஷ்டப்படுற போதும் பூமி ட்ரஸ்ட்லேருந்து வந்தாங்க சாருங்க. வந்து நபார்டு பூமி ட்ரஸ்ட் மூலமாக எங்களுக்கு வந்து செட்டு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லி சொ சொன்னாங்க. சரி நான் க செஞ்சேன் செய்கிறேன் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கால் போ போடும் போதும் ஒரு அமௌண்ட் கொடுத்தாங்க. மேலே ஒன்று பத்து செவரு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு அமௌண்ட்டு அப்படியே தொடர்ந்து முடிக்கிற வரைக்கும் நல்லா உதவிகரமாக எங்களுக்கு வந்து காசு கொடுத்து தொண்ணூற்றி மூணாயிரரூபா எங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க. மானியமாகவே தொண்ணூற்றி மூணாயிரரூபா எங்களுக்கு கொடுத்தாங்க. யாருக்கும் எந்த ஒரு கமிஷனோ எதுவுமே நாங்கள் கொடுக்கல. எல்லாமே எங்களுக்கு அவங்க நல்லபடியாக செஞ்சு கொடுத்தாங்க. ஒன்றரை ஏக்கர் நான் பயிர் பண்ணின்னு இருக்கிறேன். அதில் வந்து மாதம் நூறு மூட்டை நூற்றம்பது மூட்டை குறையாமல் நான் வச்சு செஞ்சுன்னு வரேன். அப்புறமா எங்கள் செரிகல்ச்சரில் வந்து நடவு மானியம்னு சொல்லிட்டு பத்தாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்க. மனை மானியம் கொடுத்தாங்க. அதுக்கு அறுபத்தி மூணாயிரரூபா மனைக்கு மானியமாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா ரேக் மானியம் ஐம்பத்தி ரெண்டாயிரரூபா பொருள், பவர் வீடர், மற்ற நெட்ரிக்காய், ப்ரெஸ் கட்டரு, இது எல்லாமே எங்களுக்கு நல்லா உதவி ப கொடுத்தாங்க. எல்லாமே தொழில்நுட்பம் ஆலோசனைன்னு பார்த்தீங்கன்னா இப்போது முன்னாடி வந்து நல்லா சிறப்பாக வந்து சுலைமான் ஒரு ச சார் இருந்தார் இன்ஸ்பெக்டரு. அவர் வந்து எனக்கு நல்லா நல்ல நிலைமை நல்லா சொல்லி கொடுத்து நான் நல்லா இது பண்ணார். நான் அது அவர் சொல்லி கொடுத்ததுனால தான் நான் வந்து இப்போ நல்லா என்னை வளர்த்தி விட்டு நல்லா முறையில் செஞ்சுன்னு வரேன். இப்போ வந்து மற்ற விவசாயி நிறைய பேர் இப்போ செடி நட்டுருக்காங்க நட்டுருக்காங்க அவங்கள வந்து செட்டு கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அது மூலமாக இந்த நபார்டு இந்த மாதிரி செரிகல்ச்சர் மூலமாக அந்த மாதிரி செட்டு அவங்களுக்கெல்லாம் செட்டு கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும். நல்லபடியாக அவங்களும் செய்வாங்க. அதே மாதிரி ஸ்டாஃபுங்களை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு ஸ்டாஃபுங்களை வந்து அவங்களுக்கு ட்ரைனிங்கெல்லாம் கொடுத்து செய்ய வச்சா இன்னும் சிறப்பாக செய்வாங்க. மலைவாழ் மக்கள் ரொம்ப கேரளா கர்நாடகான்னு போய் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு இங்கேயே ஒரு சிறப்பான வாழ்வாதாரம், இங்கேயே வந்து ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தா இன்னும் நல்லா சிறப்பாக வந்து நல் கஷ்டப்படாமல் இங்கேயே நிலத்துலேயே வருமானம் எடுத்து நல்லபடியாக செய்வாங்க. அதே மாதிரி சொட்டு நீர் போட்டு கொடுத்தா தண்ணி கொஞ்சம் பற்றாக்குறை இருக்குது. அதே மாதிரி சொட்டு நீர் போட்டு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா செய்யலாம். இப்போ இந்த முறை இப்போ தண்ணி வந்து பற்றாக்குறை இருக்கிறதுனால ரெண்டு ஏக்கர் பயிரில் வந்து இப்போ ஒரு ஏக்கர் தான் பண்ண முடியுது. தண்ணி பாய்ச்சறதுனால தண்ணி நிறைய வேஸ்ட் ஆகுது. அதே சொட்டு நீர் போட்டு கொடுத்தா அந்த ரெண்டு ஏக்கரும் நான் பயிர் பண்ணி நல்ல ஒரு வருமானம் எடுக்குவேன். மழைக்கு வந்து சொ நான் போய் சொட்டு நீர் போட்டு கொடுக்க சொல்லி கேட்டேங்க. மழைக்கே சொட்டு நீர் இல் சொட்டு நீர் போ இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன காரணம்? இது வந்து அந்த அதிகாரிங்க வந்து அது கொஞ்சம் எங்களுக்கு வந்து அந்த ஹெல்ப் பண்ணணும், போட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்ததாக வந்து இது முட்டை வந்து நாங்கள் முதல்ல வந்து முட்டை வாங்கின்னு வந்து உற்பத்தி பண்ணோம். முட்டை வாங்கின்னு வந்து தான் நாங்கள் ப இலைய வந்து பறித்து கட் பண்ணி போட்டு செ முதல்ல வந்து செஞ்சோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு இங்கேயே ட்ரைனிங் கொடுத்து செய்ய வச்சாங்க. இப்போது வந்து என்னென்னா புழுவே வளர்த்தி கொடுத்துட்றாங்க. சாக்கி சென்டர்லேருந்து புழுவே எங்களுக்கு வந்து வீட்டிலே வந்து இறக்கும் இறக்கிடுறாங்க வந்து புழுவை. அதனால முட்டை வச்சு வளர்த்தா ஒரு மாதம் ஆகுது எல்லாம் முடியறதுக்கு. இப்போ புழுவை நம்ம வாங்கின்னு வந்து வச்சா நம்மளுக்கு வேலை மிச்சம். அடியோடு வாங்கின்னு வந்து வச்சதுலேருந்து அடியோடு அறுத்து அப்படியே இலைய வந்து அப்படியே போய் வச்சிட்றோம். வேலை ரொம்ப கம்மியாகுது. இப்போது நாங்கள் வந்து முதல்ல வாணியம்பாடியில் போட்டுருந்தோம். இப்போ தரும அங்கே கொஞ்சம் ரேட்டு பரவாயில்ல. தருமபுரி அதிகமாக வியாபாரிங்க கொஞ்சம் அதிகமாக இருக்கிறாங்க. அங்கே வந்து தருமபுரிக்கு தான் எடுத்துகிட்டு போவாங்க கூடு. இப்போது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு போகுதுங்க. நான் வந்து நூறு முட்டை வச்சேன். நூறு முட்டைக்கு எண்பது கிலோ எடுத்தேன். எண்பது கிலோ எடுத்து முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு முந்நூற்றி முப்பது ரூபா ரேட்டு போச்சு என் என்னோடய கூடு. அந்த தரத்தை பொறுத்து ரேட்டு. நம்ம நல்லா அதிகமாக உரம் எரு போட்டு நல்லா வளர்த்தோன்னா நல்லா தரமான கூடு வருது. ஷெட்டில் வந்து வெப்பம் ஈரப்பதம் வந்து பராமரிக்கணும். அதுதான் மெயினான விஷயம். அதில் வந்து ஏறத்தாழ குறைய இருந்தால் நோய் வரும் புழுவுக்கு. அதுதான் மெயின். வாழ்வாதாரம் அதாவது வருமானம் கம்மின்றதுனால எல்லாம் வெளியில் போகிறாங்க. அது வந்து இங்கே வந்து ஸ்டாஃபுங்களை போட்டு நல்லா தொழில்நுட்பத்தை சொல்லி கொடுத்து அவங்களுக்கு இந்த மாதிரி சொல்லி கொடுத்தா நல்ல வருமானத்தை வந்து உருவாக்க முடியும். எல் எல்லாமே முக்கால்வாசி பேர் வெளியில் தான் போகிறாங்க. வெளியில் போய் ரொம்ப கஷ்ட கஷ்டப்படுறாங்க. அது இங்கே வந்து நல்ல சீதோஷ நிலை நல்லா இருக்குது மலையில் கிராமத்தில். இது மாதிரி ஸ்டாப்புங்களை போட்டு செஞ்சு கொடுத்தா நல்லா வருமானம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளியில் போய் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கேயே வந்து எல்லா வருமானமும் இங்கேயே இருக்குது. நம்ம மண்ணிலே எல்லாமே இங்கேயே இருக்குது.